என்னோட கரியரை அழித்த MI.யை வந்துட்டு சும்மா விட மாட்டேன் என்று, அதாவது நியூவா ஆடான Brevis சென்னை டீம்ல வந்துட்டு ஆடாயிருக்கார் இல்லையா, ஆவேச பதிவு சேம் டைம் வந்துட்டு நம்ம தலைக்கு நன்றி தெரிவித்துள்ளார் என்றே சொல்லாங்க. அவர் மேலும் என்ன பேசியிருக்காரு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா, மனசுல இருந்ததை அப்படியே கக்கியிருக்காருங்க, அது ட்ரூவா இருக்கு என்றே சொல்லலாம். ஒரு நல்ல பிக் சென்னை டீம் கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டே வந்துட்டு ஒரு சரியான ஹிட்டிங் கிடையாது. ஓகேவா, ஹிட்டர் கிடையாது. விஜய் சங்கர், அந்த சேவல் சங்கர், திருப்பாத்தி இவங்கெல்லாம் வந்துட்டு என்னங்க சொல்றது, கழிச்சு போட்டவங்க என்றே சொல்லலாம். எக்ஸ்பைரி ஆனவங்க. அவங்கள கொண்டு வந்து dhoni நம்பி விளையாண்டா இருப்பாருங்க. அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய விருதா போனது இந்த சீசன். ஏன்னா ஏழு மேட்ச்ல ரெண்டு தான் வின் பண்ணியிருக்கோம். நெட் ரன் ரேட்டும் வந்துட்டு டவுன்ல இருக்கு. ஆமாங்க, இவங்க டி டுவெண்ட்டி விளையாட சொன்னா டெஸ்ட் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி உருப்படும் உருப்படுமா ப்ரோ? அவ்வளவுதான், சோழியை முடிச்சிட்டாங்க அந்த ரெண்டு பேரு. வீணா போன பேரு வெளியே போனாலும் போக மாட்டாங்க. இவங்களை என்னதாங்க பண்றது? dhoni திரும்ப திரும்ப நம்பினாரு. ஆனா சிஎஸ்கே நிர்வாகம், C E O Kasi Viswanathan and C S K owner வந்துட்டு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மேட்ச் முடியும் போது ஒரு மீட்டிங் போகும். அப்ப அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, காசு போனாலும் பரவாயில்ல, அதை நான் உண்டியல போட்ட மாதிரி நினைச்சுக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் வேணாம் ப்ரோன்னு dhoni கிட்ட திட்டவட்டமா சொல்லிட்டாருங்க. ஒரு கிளிப்பிங் கொடுக்குறேன். இந்த ராமகிருஷ்ணா கோஸ் பவர் ஹிட்டருங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா வென்ஸ்பாடி செம்ம பவர் ஹிட்டரு. ரெண்டு பேருமே தொடக்க வீரராகவும் இறங்கியிருக்காங்க. அண்ட் ஃபினிஷர் ரோலையும் வேற லெவல்ல அட்டாக் பண்ணுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழல்ல அவங்க ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. அண்டு குர்ப்னீத் சிங் அவருக்கு பதிலாக வந்துட்டு Brevis எடுத்திருந்தாங்க. ஓகே, Brevis வந்துட்டு மும்பைக்கு எதிராக பிளே பண்றாருங்க. முள்ள முள்ளால தான் எடுக்கணும். ஓகேவா, அந்த மாதிரி எம் எஸ் dhoni யோட நகர்வு வேற லெவல் செக்மேட்டா இருக்கிறது என்று சொல்லாங்க. காரணம் என்னன்னா, MI டீம்ல இவர் பல வருடம் சர்வே பண்ணியிருக்காரு. ஆனா இவர் நாயா கூட மதிக்கலன்னு Brevis சொல்லியிருக்காருங்க. என்னோட ஸ்லாட் வந்துட்டு ஒன் டவுன் பேட்ஸ்மேன், திடீர்னு வந்து ஓப்பனிங் இறக்கி விடுவாங்க, ஒன் டவுன் இறக்கி விடுவாங்க, ஃபோர்த் ஆர்டர் இறக்கி விடுவாங்க. என்னோட பேட்டிங் ஆர்டர் மாறிக்கிட்டே இருக்கும். நான் நினைச்ச மாதிரி MI டீம்ல வந்துட்டு விளையாண்டதே கிடையாது. எனக்கு பிடிச்ச ஸ்லாட்ல விளையாண்டதே கிடையாது. அவங்க வந்துட்டு எனக்கு இந்த நேரத்துல தான் வாய்ப்பு கொடுக்க போறோம், அப்பதான் வாய்ப்பு கொடுக்க போறோம், அடுத்த மேட்ச் நீ விளையாட போற அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. உனக்கான வாய்ப்பு வரும், வரும்போது நாங்க உன்னை வந்துட்டு புஷ் பண்றோம், நீ போய் விளையாடு. இந்த மாதிரி ஒரு நிரந்தரம் இல்லாம நாயை விட கேவலப்படுத்தினாங்க. என்னோட நம்பிக்கை எனக்கே போச்சு. ஏன்னா MI டீம் இவரை எடுத்ததே வந்துட்டு அப்போ செம்ம பவர்ல இருந்தாருங்க, இன்ஃபார்ம் பிளேயரா இருந்தாரு. அவரை வந்துட்டு நம்பிக்கையே உடச்சிட்டாங்க. என்னோட நம்பிக்கை MI டீம்ல விளையாண்டு தான் போச்சு. பட் dhoni மாதிரி ஒருத்தவர் என் மேல நம்பிக்கை வைக்கும் போது டெஃபினட்டா என்னோட எபிலிட்டியை அன்னைக்கு தான் உணர்ந்தேன். அதாவது நேற்றைய நாள் தான் என்னால் உணர முடிஞ்சது. டெஃபினட்டா dhoniக்கு நான் ஏதாவது பண்ணணுமையா, அதாவது வந்துட்டு தலைக்கு இது லாஸ்ட் இயரா கூட இருக்கக்கூடும். ஆனா தலை அப்படி சொல்லுங்க. இருந்தாலும் dhoniக்கு வந்துட்டு நான் வின் பண்ணி ஏதாவது பண்ணணுமையா, எங்க அண்ணனுக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா, நான் பண்ணணும். டெஃபினட்டா dhoni என்னை நம்பியிருக்காரு, அதற்கு வந்துட்டு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவேன். என்னோட இலக்கு வந்துட்டு dhoni கப்படிச்சு கொடுக்கணும், என்னோட எதிரி டீமையும் வந்துட்டு வெளுத்து வாங்கணும். அதுதான் வெறித்தனமா இருக்கிறேன். அண்ட் MI க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சம்பவம் வெயிட்டிங்கு. அண்ட் எல்லோ ஃபேன்ஸையும் சரி, என் மேல வச்ச சிஎஸ்கே நிர்வாகத்தையும் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என்னோட அடியை மட்டும் பாருங்க, இடி மாதிரி விழுகும்னு Brevis வந்துட்டு பேசியிருக்காரு. கதி கலங்கி இருக்காங்க MI டீம் என்று சொல்லாங்க. MI மேல வெறித்தனமா இருக்காரு. ஏன்னா நாயை விட கேவலமா இவருக்கு பிடிச்ச ஸ்லாட்ல இறக்கி விடாம அவங்களுக்கு ஏற்றவாறு இவரை வந்துட்டு புஷ் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க இவருக்கு பிடிக்கல.
அதனால நாளைக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்கு. செகண்ட் சீசன்ல நம்ம ஏழு மேட்ச் வின் பண்ணால் மட்டுமே பிளே ஆஃப்குள்ள போக முடியும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் Brevis வந்துட்டு எம்ஐக்கு எதிராக இறக்கியிருக்காருங்க. இந்த மாற்றம் பிளே ஆஃப் மாற்றத்தை ஒரு பாசிட்டிவாக சென்னை அணிக்கு ஏற்படுத்துமா? பீஸ் Brevis வந்துட்டு பிரித்து எடுப்பாரா எம்ஐ நாளைக்கு மேட்ச்சில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. என்ன சின்ன பையன் சின்ன பையனு ஓரம் கட்டினாங்க, நாளைக்கு நான் யாருன்னு பெரிய ஆள்னு காட்டுறேன்டான்னு சவால் விட்டுருக்காருங்க எம்ஐக்கு. இந்த ஒரு வெறித்தனம் ஃபயர் மோடு இருந்தாலே போதுங்க, டெஃபினட்டாக சிஎஸ்கே பக்கம் வெற்றி திரும்பும் என்றே சொல்லலாம்.